என் இனிய உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கத்தை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். சோக்கான காணி ஒன்று பார்க்க போகிறோம். நல்ல காணி அப்படித்தானே மச்சான் சொல்கிறது?
சோக்கான காணின்னு தான் சொல்லணும்.
அது சொல்லலாம் என்ன?
ம், தட்டமான காணி,
சோக்கான காணி, தரமான காணி, திறமான காணி, ஓ எப்படி பண்ணுமான்னு சொல்லலாம்.
எப்படி வேணாலும் சொல்லலாம்.
அப்படி ஒரு காணியை வந்து இந்த முள்ளிய வலையில வந்து பார்க்க போகிறோம். முள்ளியவளை டவுன், முள்ளியவளை டவுன்னு சொல்லலாம். மாஞ்சோலை ஹாஸ்பிட்டல் மெயினாக எல்லா இடங்களும் முள்ளியவளையில் பிரதானமாக எல்லாமே அமைஞ்சிருக்கிற ஒரு இடத்துல அமைந்திருக்கிற காணியை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதை பெற்றுக்கொள்ள நினைக்கிற உறவுகள் வந்து நேரடியாக இது எப்படி இந்த முள்ளியவளை சந்தை இந்த மெயினில் இருந்து எப்படி அந்த வீட்டுக்கு போகிறதுன்றதை நாங்கள் வீடியோவிலேயே காட்டுவோம் அப்படின்னு நீங்கள் போய் கேட்கலாம். அப்படி இல்லையா நீங்கள் நேராக என்னோட தொடர்பு கொண்டாலும் இந்த காணியை வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்றத வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். அதைத்தான் இந்த வீடியோவில் வந்து முழுமையாக பார்க்க போகிறீங்க. அதுக்கு முதல் நண்பன் முரளியில ஒரு பாட்டோட நாங்கள் அந்த காணிக்கு எப்படி போகிறது அப்படின்றத வந்து வீடியோவில் அடுத்த கட்டமாக வந்து பார்க்க போகிறோம். சொல்லுங்கள்,
என்ன பாட்டை சொல்லுங்கன்றீங்க, பாடணும்.
பாடுங்களேன்,
பாடுங்க
நீங்க எடுத்து விடுங்க, நான் பாடுறேன்.
பாடுண்ணா ஏதாவது ஒரு பாட்டு.
இங்க இருக்கு mic and I have mic bro.
O
பாடு முரளி, பாடு.
நான் இந்த கீத் லெஜர், ஜஸ்டின் பைபர்கள பாட்டுகள் தான்
சூப்பரா பாடுவான். சொன்னியல் அஞ்சாம் ஆண்டுல தேவாரம் எல்லாம் பாடி ஸ்கூல்ல பரிசு எல்லாம் வாங்கினியண்டு. பாடு
தோடு செவியனோ.
ஓ படியன்,
பாடு
அப்படி என்ன பாடி, என்ன பாட்டை பாடு?
ஏதாவது ஒரு பாட்டை படிக்கிற படிக்கிற படி சும்மா. இது என்னடா
யோ, இப்படி செய்ய, இப்படி என்னடியா பாட்டு எனக்கு வராது, எனக்கு வராது ப்ரோ.
படி, சூப்பரா படிப்பான். அவன் வேற லெவலில் படிப்பான், தெரியா? ராகம் படிப்பான்.
வானம் அது ஒன்றுதான், வானில் நிலவொன்றுதான், காதல் கலைந்தாலும் மனதில் உன் நினைவொன்றுதான், உண்மை காதல் என்று இங்கு ஒன்றும் இல்லை, நீயும் காதல் கொள்ள வேறு பெண்ணா இல்லை, ஆனபோது ஆக வேண்டும் வழியா இல்லை, இன்னும் நீ ஊத்தடா பாட்டில் சுதியே இல்லை, இன்னும் நீ ஊத்தடா பாட்டில் சுதியே இல்லை, காதல் காயங்களே நீங்கள் ஆறுங்களே, சோக நெஞ்சங்களே ஓடி மாறுங்களே, பெண்கள் உள்ளங்கள் நிலை மாறி கிளை மாறலாம், ஆண்கள் உள்ளங்கள் கண்ணீரோடு அலை பாயலாம், காதல் பொய்யானது வாழ்க்கை மெய்யானது, ஆனது ஆகட்டும் கோப்பை ஏந்துங்களே, காதல் காயங்க.
பாட்டில் சுதியே இல்லை ஆனது ஆகட்டும் கோப்பை ஏந்துங்களே.
ஓகே தானே?
ஓகே.
கண்ணை மூடி படிக்க பாடுற மாதிரியே ஃபீல் ஆகும். என்ன
ஓ நீ
எது
ஃபீல் பண்ணி
ரைட்டா? ரைட். இப்போ அப்படி காணியை பா பார்த்தோண்டு போகிறது அப்படின்றத வந்து பானுசன் தன்னுடைய திறனை வச்சு காட்டுவானே, முள்ளிய வலையும் காட்டி.
ஃப்ரேமுகள் வைப்பான். இப்ப பாருங்க, நெருப்பு ஃப்ரேமுகள்.
ஓ அப்படித்தான் இருப்போம். இப்போ பார்த்துக்கங்க மக்களே, இந்த இதுதான் முள்ளிய வலை. இந்த முள்ளிய வலையில் வந்து போய்கொண்டிருக்கணும். இந்த முள்ளிய வலையில் வந்து மாஞ்சோலை ஹாஸ்பிட்டல்னு சொல்லி சொல்லியிருப்பேன்.
இந்த இருக்கு.
அந்த ஹாஸ்பிட்டலையும் உயரவருக்கா காட்டுறா. மாஞ்சோலைகளால் வந்து சூழப்பட்டிருப்பதால் அது மாஞ்சோலை ஹாஸ்பிட்டல்னு சொல்லி அழைக்கப்படுதுன்னு என்னுடைய இது இதுக்காக தான் இந்த மாஞ்சோலை ஹாஸ்பிட்டல்னு சொல்லி சொல்லுவாங்கன்னா, இந்த மாஞ்சோலை ஹாஸ்பிட்டலுக்கு தாண்டி போய்க்குள்ள ஒரு பெட்ரோல் செட் இருக்குது.
சித்தாந்தம்
ஆசையில் ஓர் கடிதம் வரைந்ததே ஓர் இதயம்.
பாட்டு படிங்கன்னு சொல்லும்போது இதெல்லாம் வராது உங்களுக்கு.
அப்போ முள்ளிய வலையை நாங்கள் ரசித்து கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். முள்ளிய வலை மிக பிரமாண்டமாக வந்து இருக்குது. இந்த முள்ளிய வலை டவுன் என்று சொல்லக்கூடிய இடம். இந்த இடத்துக்குள்ளே வந்து பார்த்தா இதுக்குள்ளே தான் காணி விற்பனை வந்திருக்குது.
இந்த இருக்கு பெட்ரோல் செட்.
இந்த பெட்ரோல் செட், இந்த பெட்ரோல் செட் கடந்து போனோம்டா வடிவாக பார்த்துக்கொள்ளுங்க. முள்ளிய வலையில் வாழ நினைக்கிற உறவுகள் முள்ளியவளை பெட்ரோல் செட், முள்ளியவளை ஹாஸ்பிட்டல், பெரிய ஹாஸ்பிட்டல் வந்தால் முள்ளியவளை சதோசான்னு சொல்லி ஒரு பெரிய கடை இருக்குது. எல்லாமே இணைந்திருக்கிற ஒரு இடம். இங்கே இங்கே மிக பிரமாண்டமாக இதைத்தான் பஜாருன்னு சொல்லுவாங்க. என்ன?
ஓ பஜார் டவுன்
பசார்
ஓ, இதுதான் பசார் வீதி.
பஜார் முள்ளியோட டவுனுக்குள்ளே இருக்கு.
ஓ, இதுக்குள்ள இந்த ஒழுங்கா இதில் வந்து பார்த்தா city
Plaza, city plaza, S M A fashion
city plaza, ஏதோ மேல ஒரு கோல் ஒன்று இருக்கும், மண்டபம் ஒன்று, பெரிய மண்டபம் ஒன்று இருக்குது. இந்த ஒழுங்கையால் நாங்கள் திரும்பினோம் திரும்பினோம்டா அப்படியே பார்க்க இங்கே பாருங்க கொங்குரீட் ரோட்டு உண்டு. இந்த கொங்குரீட் ரோட்டில் அப்படியே முன்னுக்கு போய் கொண்டிருந்தோம்டா, அப்படி கொங்குரீட் ரோட்டில் வந்து போய் கொண்டிருக்கிறோம்னு சொன்னால் இங்கே முன்னுக்கு ஒரு பிரமாண்டமான ஒரு வீடு ஒன்று இருக்குது. டபுள், அதாவது மேலேயும் கட்டி இருக்கு. இரண்டு தட்டு வீடுகள், இரு தட்டு வீடுகள். தமிழில் வந்து அப்படி தானே சொல்லுவாங்க.
மாடி வீடுன்னு சொல்லலாம்.
இது ஒரு தட்டு தானே என்ன
ஆ, மாடி வீடு, ஆ ஒரு தட்டு வீடு, ஒரு தட்டு வீடு.
ஓ
அந்த ஒரு தட்டு வீடு கடந்த கையோட வந்து பார்த்தீங்கன்னா அங்காலையும் இரண்டு தட்டு வீடுகள் வந்து கட்டி இருக்கிறாங்க. அதில் வந்து அந்த வீட்டுக்கு இரண்டு தட்டு கட்டி இருக்கிற வீட்டுக்கு நேர முன்பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் விற்பனைக்கு வந்திருக்கிற வீடு.
இந்த கான் இந்த ஆஷ் கலர் பில்டிங்
இங்கேயும் சும்மா இல்லை. ஒரு சமூக மாற்றம்ன்றது வந்து எப்படி மாறும். அந்த வீடுகள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே ஸ்டைலாகவே எல்லாரும் ஒவ்வொரு தரம் கட்ட வலிக்கணும். அப்போ அந்த அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். அப்போ அதில் கொடுக்க இருக்கிற வீடு இந்த வீடு தான் பார்த்தீங்கன்னா. அப்போ இந்த வீடு தான் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். வாங்க வீட்டுக்குள்ளே இருக்கா போவோம். திறம் வீடு, திறம் வீடு எப்படி கதவுன்னு சொல்லி பாருங்க. அதே மாதிரி சகல வசதிகளோடையும் கூடின ஒரு இடத்துல வந்து இருக்குது. இங்கே மெயினாக ஹாஸ்பிட்டலில் இருந்து பள்ளிக்கூடத்தில் இருந்து எல்லாமே கையுக்குள்ளே அப்படியே இருக்குது. இந்த ரோட்டு கரையோடையன்னு சொல்லலாம்.
வெறும் ஒரு அஞ்சூறு மீட்டர் தொலைவுக்குள்ளே இருக்கணும் எல்லாம்.
எல்லாமே அஞ்சூறு மீட்டருக்குள்ளே இருக்குது. இப்போ ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் பெட்ரோல் செட்டாக இருந்தாலும் பெரிய பெரிய மத்திய நிலையங்கள், தேவையான ஒரு மனித வாழ்வுக்கு அடிப்படையாக தேவையான சில எல்லா இடங்களுமே பக்கத்துலேயே இருக்குது. வீடும் வந்து அழகாக ரசித்து கட்டியிருக்கணும். ஒவ்வொரு இந்த இந்த ஏரியாவில் வந்து பார்த்தா முன்னுக்கு ஒரு வீடு உண்டு. அதே மாதிரி இதுக்கு நேரையே முன்னால் ஒரு அழகான வீடு. அப்போ இதுக்குள்ளே எல்லாருமே வசதியான ஆட்களாக தான் இருப்பி நம்மளோட. இப்போ எங்கட இடங்கள்ல இப்படிலாம் அங்கே முன்னுக்கு ஒரு வீட்டை பார்த்தா இதாக தான் இருந்தது. அதே மாதிரி இந்தியாவில் பின்னுக்கு வந்து பார்க்கையும் மாடி வீடுகளாக தான் இருக்குது. எதிர்காலத்தில் அங்காலையும் மாடி வீடுகள்லாம் வர இருக்குது.
வர இருக்குது.
அப்படி ஒரு வீடு. அந்த வீடு கலர் அப்படித்தான்.
நல்லா இருக்குண்ணே.
ஓ அழகாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. இந்த சொல்லலாம் என்னென்னு சொல்கிறது, சில பேர் வீடுகளுக்கு வந்து சாட்டரான கலர்கள் வந்து அடிச்சிருப்பாங்க.
வாடா நல்ல நல்ல டிசைன் ஒன்று இருக்குது.
இப்போ வண்ட வீட்டில எல்லாம் போனால் பச்சை பெயிண்டுகள்
பச்சை மஞ்சள் இந்த அடிச்சிருப்பாங்க.
அந்த மாதிரி.
மஞ்சள் மஞ்சள் மைனா குருவி மாதிரி அடிச்சு வச்சிருக்கோம்.
ஓ பச்சை மஞ்சள் சிகப்பண்டு அடித்து நிறைய கலர்கள் அதுக்கு இடையில பூசி என்ன.
கோயில் மாதிரி இருக்கு பார்த்தீங்க.
ஓ அதை மாதிரி இதை வந்து பார்த்தீங்கன்னா இதைத்தான் ஹொல்டோல்னு சொல்கிறதா, அவுட்கோல். இது வந்து அவுட்கோல். இது இதை வந்து என்னென்னு சொல்கிறதுரா,
மாப்பிள்ள இதுக்குள்ள ஸ்டூடியோ செட்டப் தான் அடிச்சிருக்காங்க.
இதை என்னென்னு சொல்கிறது?
திறந்து பாக்கியா?
ஆ சரி, இது முன்பக்க செட். முன்பக்க செட்டை வந்து பாருங்கள். இந்த முன்பக்க செட் அதோட வந்து அப்படி முன்னுக்கு ஆஃபீஸ் ரூம்னு சொல்லலாம், அதை ப படுக்க ரூம்னு சொல்லலாம். இதை பெரும்பாலும் வெளியே அலுவலாக ஆஃபீஸ் ரூமாக வந்து பயன்படுத்துகிறது. இது ஒரு பெட்ரூமாக இவை வந்து பயன்படுத்தி கொண்டிருக்கணும். மாவுள் தானே, சோறு போட்டு சாப்பிடலாம். வாங்க.
ஏன் பீங்கான் இல்லையா? சோறு போட்டு
இவ்வளோ பெரிய வீட்டில் நீங்க இல்லையா?
பீங்கான் இல்லையா?
சரியா, அப்படி மாவுள் வந்து மலை மலண்டி சொல்லி இருக்குது.
இருக்கு தானே.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா
நல்ல டிசைன்
இன்டீரியர்
அந்த சொல்லுவாங்கல்ல, இப்போ உள்ளுக்கு வந்தோன்னே அப்படி இருக்கு மச்சான்,
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஃபீல் நல்லா இருக்குல்ல.
உண்மையா நல்லா இருக்கு.
ஓ நாங்கள் உண்மையாக இதனூடாக வந்து பார்க்குறது
கூலிங்க
வீடு விற்க சோபாயை சேர்த்து வைப்பாங்க.
வந்து ஆ ஓ சோபா செட்டுகள் அது எல்லாம் இல்லை, அது எல்லாமே அவங்க காய்ச்சி கொள்வாங்க எப்படி கொடுக்குறேன்னு சொல்லி.
வீட்டை விலைக்கு எடுக்க வந்தாங்க மாதிரி தெரியல, திருட வந்தாங்க மாதிரி இருக்கு.
ஆனால் நல்ல ஒரு பிளானோட வந்து இந்த வீட்டை வந்து கட்டி இருக்குது. உள்ளுக்கு இருக்கைக்குள்ளேயும் ஒரு அருமையான ஃபீல் ஒன்று கொடுக்குது.
இங்கே கிச்சன் இருக்கு. கிச்சன் நல்லா இருக்கும் போல.
ஓ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா
இல்லை நல்லா இருக்கும் போல இருக்கு.
வீடண்டா
கிச்சன்
வீடண்டா.
கிச்சன் வந்து இருக்குது.
ஆ இது
ஆ ஆ ஆ கிச்சன் லைட்டாக போடுங்க. ஓ
கிச்சன் அப்படி எங்கால
இதில் வந்து கிச்சன் வந்து எங்களோட வெளிநாட்டு பிளானில் வந்து அடிச்சிருக்கு. இதுக்குள்ளே எல்லாம் சாமான் வைக்கக்கூடிய மாதிரிக்கு இப்போ லேட்டஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த கீழையும் டோர்கள் எல்லாம் கொடுத்து அழகான ஒரு கிச்சன்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஓ நல்லா இருக்குது. கிச்சன் அமைப்பும் வந்து நல்லா இருக்குது. அண்ணா நிறைய வீடுகளை வந்து பார்த்து தான் இந்த வீட்டை கட்டினவர் கட்டியிருப்பார் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன்னா முன் அனுபவம் மாதிரி தெரியலை, நீண்ட கால அனுபவம். அதே மாதிரி அவுட்லைன் ஒரு பாத்ரூம் ஒன்று இருக்குது வெளியில். வெளியில் வந்து பார்த்தா இங்கால சைட்டில் பாத்ரூம் இருக்குது. ரெண்டு பரப்பு காணி தான். ஆனால் ரெண்டு பரப்பு காணிக்குள்ளே சுத்து மதில் சுத்து மதில் வந்து போட்டிருக்குது. ஆணி வச்சபடி இருக்குது. இதுக்கு போத்தலும் வச்சு கரண்டும் கொடுத்துருக்குது. வாங்க.
ஓம் ஐயா, கரண்ட் கொடுத்துருக்கேனே.
ஓ ஓ கரண்ட் போஸ்ட் எல்லாமே கொடுத்தபடி இருக்குது. கையை வச்சா அவ்வளவுதான்.
கரண்டா? ஓ ஓ ஓ
ஓ முதல்ல கரண்ட் ஓடி இருக்குது, சும்மா வாடா. அதே மாதிரி இப்போ நாங்கள் இதை பார்த்துட்டோம், இந்த பகுதியை காட்டிட்டோம். டிவியை நீங்கள் இதில் இந்த சைஸில் தான் போடணும் இல்லை, இதை விட பெருசாகவும் வேண்டி போட்டு அழகாக படம் வந்து பார்க்கலாம். இங்கால வந்து ஒரு ரூம், மொத்தம் மூன்று ரூம்.
இந்த இது இதுவும் ரூம் போல கிடக்கு.
இதுவும் ரூம் தானா?
இதோ திறங்க.
சும்மா திறந்து பார்ப்போம். இயேசுவா இங்கே இது இதுவும் ரூம்ஸ் தான்.
ஓ இதுவும் ரூம்.
ஓ இதுவும் ரூம் தான். அருமையான.
சவுண்ட் ப்ரூஃப் மாதிரி
உங்களுக்கு இது ரூமா இல்லைண்டா இதை கலட்டி விட்டுடலாம் அந்த ஃபிட்டிங்கை.
ஓ, இது ஒரு ஃபிட்டிங் கொண்டு போட்டு ரூமாக வந்து பிரிச்சிருக்குது. ஆனால் இது ஒரு வேறு ஒரு தேவைக்காக வந்ததாக இருக்கும். அவை இதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி இருக்கணும்.
ஓ
அப்படியே வாங்கலாம், நாங்கள் மேலே போய் பார்ப்போம்.
இந்த ரூம், இந்த ரூம்.
அது காட்டிட்டேன், அந்த ரூம் காட்டிட்டேன். எது வெளியால் அவுட்டில். ஓகே. ம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் இந்த டிசைன் எல்லாம்
என்ன
ஆ இது அவுட்லைன்லேயே ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி என்ன?
பக்காவாக இருக்குது. ஆ, இங்கே இங்கேயும் ஒரு ரூம் ஒன்று இருக்குது.
ஸ்டோர் ரூம் மாதிரி இவங்க வச்சிருக்கிறாங்க.
Store room.
நெல்லு கலர்கள் போட்டு போல. ஓ ஓ ஸ்டோர் ரூம் தான்.
ஓ, ஸ்டோர் ரூம் தான். இதுவே ஸ்டோர் ரூமாக யூஸ் பண்ணினா நீங்கள் என்ன ரூமாகவும் யூஸ் பண்ணலாம்.
நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
ஏன்னா தெரிஞ்ச ஒரு ரெண்டு குடும்பம் இருக்கலாம் இதுக்கு. இது ஒரு ஓ இருக்கலாம்.
கட்டில போட்டு இதை ரூம் ஆக்கி விடலாம். அது உங்களோட விருப்பம்.
இதோட நீள மகளம் தெரியுமாக்கா? அந்த வீட்டோட தெரியாதாக்குமா? நீள மகளம் தெரியுமோ? தெரியாதானே? ஓ, நீளம்.
பாத்ரூம் எல்லாம் எடுத்து உள் பாத்ரூம்.
உள்ளுக்கு உள்ளுக்கு பாத்ரூம் இருக்கோ? இதுக்குள்ளே எங்கே பார்ப்போம். நிறைய விஷயங்கள் பார்க்காம வந்துட்டோம்.
தம்பி வாடாப்பா.
எங்கே? Try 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 நாங்கள் ரூமை மட்டும் மட்டி பார்த்துட்டு வந்துட்டோம்.
ஆ இதுக்குள்ளேயும் டைல்ஸா ஃபுல்லாக இல்லை என்ன?
ரைட். ஓ ஓ ஓ இங்கே உள்ளுக்கு வந்து ராஜ குளியலுக்குரிய சகல வசதிகளும் இருக்குது.
எங்க?
இந்த இது வந்து ராஜ குளியல்னு சொல்கிறது. இது வந்து நாங்கள் இதுக்குள்ளே பக்கெல்லாம் நிறைச்சிட்டு
ஓ, ஃபுல் ஃபுல்லாக பசும்பாலை வச்சுட்டு உள்ளே படுத்துருக்கலாமே.
ஓ இது ராஜா குளியல். அதே மாதிரி வெளியவும் ஒரு இது ஒன்று இருக்குது, பாத்ரூம் ஒன்று, குளிக்க முகம் கழுவக்கூடிய மாதிரிக்கு பர்சனல் யூஸுக்கும் இருக்குது.
சொரி இது சொரி முதுகு சொரி.
அண்ணன் எதுவும் பெரிய ஒரு பிஸ்னஸ் தான் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். எனக்கு அண்ணையை வந்து தெரியலை, ஃபோனில் மட்டும்தான் காய்ச்சினா. மூன்றும் இருக்கா? அவுட்லேயும் ஒன்று இருக்குது.
ஓ இதெல்லாம் அடிச்சாச்சு அடிச்சு.
ஓகே ஓகே.
வாங்க மேலே போய் போவோம்.
எங்கே?
ஈவினிங் டைம்ல நல்ல சன்லைட் ஒன்று வருது
ஓ ஓ
மேலே போவோம்.
கூட்டமாக.
இந்த ஆ தனியாக வெளியாக்கள் பாவிக்கக்கூடிய மாதிரிக்கு. ஓ,
ஓ அங்கே போனாங்க அங்கே போனாங்க.
வெளியாக்கள் பாவிக்கக்கூடிய மாதிரிக்கு ரெண்டு பாத்ரூம் வந்து இருக்குது. சின்ன இடமா இருந்தாலும் அழகாக வச்சிருக்கணும், அழகாக பயன்படுத்தினோம். அப்படி மொத்தமாக இந்த வீட்டில் வந்து மூன்று
பாத்ரூம்
பாத்ரூம் மட்டும் இருக்குது. மூன்று பாத்ரூம். அதே மாதிரி நீங்கள் மேலேயும் கட்டிக்கொண்டே போகலாம். இது எத்தனை பில்டிங்குக்குரிய அத்திவாரம்? ரெண்டா மூண்டா? மூன்றுக்குரியது. இங்கே வந்து மூன்றுக்கு தான் அனுமதி. மூன்று மாடி வந்து நீங்கள் கட்டலாம். இப்போ ஃபர்ஸ்ட் கட்டினபடி இருக்குது. மூன்று மாடி கட்டிடத்தை வந்து கட்டக்கூடிய மாதிரிக்கு இருக்கும். இப்படி பார்த்தீங்கன்னா முன்னுக்கு வந்த மாட்டா இப்படி தான் இருக்கும். இது ஒரு பிளான் உண்டு.
ஆ இங்கே இதை பாருங்க காத்தியன் அடிச்சு அடிய
என்ன கூரையும் வருதுண்ணே? ஆ
நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருக்கு ஈவினிங் டைமில்.
நல்லா இருக்கோ?
ஓ
என்னதான் சீமெந்து வீடு இருந்தாலும் இந்த ஓலைக்கொட்டிலன்ற ஒரு அவசியம் இல்லை.
ஆ ஆ ஆ
என்னதான் டைல்ஸ் வச்சு பெரிய வீடாக இருந்தாலும் இந்த ஓலைக்கோட்டிலுக்கு படுத்த ஒரு நித்திரை கொண்டு பாருங்க, அருமையாக இருக்கும்.
முரளி இப்படி ஒரு வீட்டை கட்டிட்டு மேலே இதெல்லாம் வந்து படுப்பாங்க.
நல்லா இருக்கும் என்ன. அதை அண்ணன்
டேய் நீ நானும் தானே படுத்தினாங்க இருபது ரூபா என்ன?
அண்ணா வந்து சோட்டா செய்திருக்கிறார்.
கொட்டிலுக்குள்ள கொட்டிலானா அது
கூடுறா
ரைட், இதை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மேலேயும் நீங்கள் கட்டக்கூடிய மாதிரி இருக்கு.
குழம்பிட்டாங்களே என்ன எங்களோட.
மூன்றாவது மூன்று மாடி இதுவும் கட்டி இன்னொன்றும் கட்டக்கூடிய மாதிரிக்கான செட்டப் வந்து அது மாதிரி இருக்கும் எதிர்காலத்தில். இந்த ஒரு சமூக மாற்றம்ன்றது வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ஒழுங்கையில் நீங்கள் அவதானிச்சிங்கன்னா அந்த ஒழுங்கையில் ஒருத்தர் மதில் கட்டினாரண்டா அதுக்கு பிறகு அந்த சமூ அந்த ஏரியாவில் உள்ள எல்லாருமே கட்டம் கட்டமாக மதில் கட்ட வலிக்கிடுவாங்க. அதை வீட்டை வந்து பெற்றுக்கொள்ள நினைக்கிற உறவுகளும் வந்து உண்மையிலேயே அருமையான ஒரு வீடு. நீங்கள் நேராக கதைச்சு விலைகளை வந்து நேராக கதைச்சு பெற்றுக்கொள்ளலாம்.
உனக்கு எல்லாமே மாஞ்சோலையா தான் கிடக்கு. நான் ஃபுல்லாவே
ஓ
ஓ, வீட்டுக்காரர்கிட்ட ஃபோன் நம்பரை வந்து தாரோம்.
ஓ ஓ மாமரங்கள் கூட காத்தியண்ணா.
ஓ
இல்லை இந்த இடத்துல வந்து மாமரம் கூட.
ஓ ஃபுல்லாக இங்கே
அப்படியா?
ஓ ஓ அங்கே பாருங்களேன், எல்லா இடமும் மாமரம்
இங்கே பாருங்க, ஃபுல்லாக மாமரம்.
ஆ, முள்ளிய வளையண்டா மாம்பழத்துக்கு அதை
மாமரமும்.
மாஞ்சோலை தான் இந்த இடமே,
ஆ மாஞ்சோலை மாஞ்சோலை ஹாஸ்பிட்டல்
ரைட் ரைட்டு.
மாஞ்சோலை தான் இந்த கிராமம்.
இந்த கிராமம் அங்கே வரும் பின்னால் எல்லாம் ஃபுல்லாக மா மாஞ்சோலை தான்.
இங்கே பாருங்க, அந்த அந்த லைன் ஃபுல்லாக அப்படியே மாமரம் தான்.
அங்கால பார்த்தீங்கன்னா காடு கிடையாது, அங்காலெல்லாம் மாஞ்சோலை.
அங்கே மட்டும் மாமரம் இல்லை, பிரச்சனை இல்லை என்ன.
இது ஒரு முக்கியமான இடம். முள்ளிய வலையில் வந்து பிரதானமாக பார்க்கப்படுற இடமா வந்து இருக்குது. நிறைய மக்கள் கூடுற ஒரு இடமா வந்து இந்த இடம் வந்து இருக்குது. இந்த ஏரியாவில் உள்ள உறவுகள்லாம் பெரும்பாலும் வந்து பார்ப்பீங்க. பார்த்தா நீங்கள் உங்களுக்கு வீட்டுக்கு வர்றதுக்கான பாதையை வந்து ஈஸியாக காட்டி இருக்கிறோம். அதே மாதிரி இப்போ ஃபோன் நம்பரையும் ஒரு இணைப்போம். கீழே போய் கேட்டு இணைச்சி விடுவோமா?
ஓ
இணைச்சி விடுவோம். இந்த வீடு அழகாக இருக்குது. அதே மாதிரி இதோட சேர்த்து இன்னும் இரண்டு
மேலே எழுப்புறதுக்குரிய செட்டப்ஸ்லாம் எல்லாமே செஞ்சு வச்சுருக்காங்களே
மேலே ஓ ஓ ஃபுல்லாக
ஓ மேலே
என்ன,
இந்த கம்பியெல்லாம் போட்டு விட்டுருக்காங்க.
இன்னும் இரண்டு மாடி கட்டலாம்.
இப்போ இதில் வச்சு போ கம்பியை கட்டி
கட்டலாம் என்ன.
ஆ
போட்டு அடுத்த கட்டத்துக்கு எழுப்பி கொண்டே போக வேண்டியது.
ஆ ஆ
மேலே நான் நினைக்கிறேன் மூணு மாடிக்கு மேலே கட்ட இல்லாது.
ஆ மூணு மணி மட்டும் தான் இல்லை.
ஓ ஓ கீழே
சரி, அப்போ வந்து பார்த்துருப்பீங்க இங்கே மாங்கண்டு கல் பதிச்சிருக்கணும். அப்படி இருந்தாலும் வீட்டுக்கு தேவையான பழம் சாப்பிடக்கூடிய மாதிரிக்கு சில இதுகளை வந்து அழகுபடுத்தி இருக்கணும்.
விளாட் விளாட்டுன்னு போட்டு வச்சுருக்காங்க.
அந்த அழகுபடுத்தின ஓ முழுமையாக வந்து பயன்படுத்தினோம்.
இருக்கிற நிலம் ஃபுல்லாக பயன்படுத்திருக்காங்க. எல்லாமே
அங்கால பாருங்க, அங்கால ரோசா கன்றுகள் எல்லாம் வச்சு இன்னொரு கொஞ்ச நாளில் வடிவாக வந்து இருக்கக்கூடிய அருமையான ஒரு வீடு.
பூந்தோட்டம்
கஷ்டப்பட்டு ஒரு ஆள் கட்டியிருக்கிறார். ஆனால் ஏன் கொடுக்குறாருன்னு தெரியும். ஆனால் வாழ்ந்து கொண்டிருக்கணும். இப்போ இங்கே ஆக்கள் வாழை இல்லைன்னு கேட்டால் இல்லை, ஆக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கணும். எங்கே இது ஒரு காடுங்க, கோல் அடித்து குழப்பி விட்டாங்க ஃபோன் நம்பர் சொல்கிற அந்த நேரத்தில் போய்.
சரி, எழுபத்தேழு
ஓ சைபர் எழுபத்தேழு அறுபது முப்பத்தி மூன்று எழுநூற்றி இருபது இதுதான் உரிமையாளருடைய நம்பர். உரிமையாளர்கிட்ட நம்பர் எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சைபர் எழுபத்தேழு அறுபது முப்பத்தி மூன்று எழுநூற்றி இருபதுன்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளக்குள்ள அவரோட வந்து நேராக வந்து கதைச்சு கொள்ளக்கூடிய மாதிரிக்கு இருக்கும். அதே மாதிரி எந்த கண்டாக்ட் நம்பரும் இருக்குது. நீங்கள் அதில் எதுக்கு பார்த்து தொடர்பு கொண்டாலும் சரி, வீட்டையும் வந்து காட்டி இருக்கிறோம். எப்படி வந்து எந்த இடத்தால் நீங்கள் வந்து இங்கே நேரடியாக வரலாம்ன்றது தேவை ஏற்படுறவர்கள் இப்போ இதை நாங்கள் வேண்டாம் நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிற உறவுகள் வந்து நேரடியாக வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்றத வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். மற்ற இந்த ரோட்டும் வந்து நல்லா இருக்குது, கான்கிரீட் போட்டபடி இருக்குது.
கான்கிரீட் ரோடு
உங்களுக்கு எந்த ஒரு செலவும் இல்லை, நார்மல் லெவலில் இருக்கும். ஆனால் அந்த ரோட்டும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து போட்டிருக்கணும். இந்த இதுலேருந்து பார்த்தா அந்த அதில் தெரிகிறது தான் மெயின் வீதி. ஒன்று, ரெண்டாவது வீடு, முதலாவது ஒரு காணி, அதுக்கு அடுத்த காணி
நூறு மீட்டர்
நூறு மீட்டர் வரும்.
ஓ இந்த காணியாக வந்து இருக்குது. நூறு மீட்டர் தூரத்தில் இந்த ரோட்டு வந்து இருக்குது, இந்த மெயின் ரோட்.
DK VANNI என்ற யூடியூப் சேனலுக்கு வந்து புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தாங்க. ஆதரவு தந்திருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் டி கே கான்.
பெல் பெல் தட்டுறத சொல்லல, பெல் டிங்.
நீங்கள் சொல்லிவிடுங்க. அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டால் டக் டக்குன்னு வந்து கொண்டே இருக்கும், உடனே வரும்.
போடுற வீடியோலாம் உடனே வருமா?